செப்டம்பரில் பாக்ஸ் ஆபீஸ் ஒரு நட்சத்திர மோதலுக்கு தயாராகி வருவது போல தெரிகிறது. துல்கர் சல்மானின் காந்தா மற்றும் சிவகார்த்திகேயனின் ஆக்ஷன் படமான மதராசி இரண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் என்று கூறப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவின் மிகவும் பிரபலமான இரண்டு நட்சத்திரங்களின் படமும் ஒரே நாளில் மோதுகிறது. இந்த ஜோடியின் மோதல் இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு துல்கரின் லக்கி பாஸ்கர் மற்றும் சிவகார்த்திகேயனின் அமரன் ஆகிய இரண்டு படங்களும் ஒரே நேரத்தில் வெளியானது. இரண்டு படங்களும் பிளாக் பஸ்டர்களாக வெற்றி பெற்றது. இப்போது காந்தா மற்றும் மதராசி இரண்டும் நிறைவடையும் தருவாயில் ப்ரமோஷன் விரைவில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இரண்டு படங்களும் உண்மையில் ஒரே தேதியில் மோதுமா என்று ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து வருகின்றனர். செல்வமணி செல்வராஜ் இயக்கிய காந்தா படத்தில் துல்கர் இதுவரை ஏற்றிராத ஒரு புது கதாபாத்திரத்தில் நடிப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கும் மதராசி அதிரடி ஆக்ஷன் மூவியாக உருவாகி இருக்கிறது. இரண்டு படங்களும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியானால் ரசிகர்கள் பாக்ஸ் ஆபீஸில் ஒரு பிரம்மாண்டமான மோதலை எதிர்பார்க்கலாம். இந்த மோதல் நீடிக்குமா அல்லது ஒன்று மாறுமா என்பது இன்னும் தெரியவில்லை. அப்படி இருந்தால் ரசிகர்களுக்கு செம ட்ரீட்.